சர்வதேச விண்வெளி நிலையத்தில் கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்களாக சிக்கி தவித்து வரக்கூடிய இந்த சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோர் இவர்களை நாசா வெற்றிகரமாக பூமிக்கு அழைத்து வருமா என்கின்ற ஒரு மிகப்பெரிய சந்தேகம் நிலவிக் கொண்டே இருந்தது. கடந்த ஆண்டு ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு இந்த இரண்டு பேரும் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தார்கள். ஒரு ஏழு நாட்கள் பணிதான் அங்கே இருந்தது. ஆகவே அந்த பணிகளை முடித்துவிட்டு அவர்கள் பூமிக்கு திரும்பலாம் என்று சொல்லி எண்ணியிருந்த அந்த நேரத்தில் தான் அந்த விண்கலத்தில் கோளாறு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. ஆகவே நினைத்தது போல உடனடியாக பூமிக்கு திரும்ப முடியாமல் அங்கேயே தங்க வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை இந்த இரண்டு பேருக்கும் ஏற்பட்டது. ஆகவே இவர்களை எப்படியாவது பூமிக்கு விரைவாக அழைத்து வர வேண்டும் என்று சொல்லி நாசா எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் ஏதோ ஒரு வகையில் தோல்வியில் முடிந்தது. தடைகள், சிக்கல்கள், குழப்பங்கள் என்று சொல்லி நீடித்துக் கொண்டே இருந்தது. ஆகவே இவர்களை மீண்டும் நாசாவால் அழைத்து வர முடியுமா என்கின்ற ஒரு மிகப்பெரிய சந்தேகம் வந்த நிலையில்தான் ஒரு அச்சம் வெளியிடப்பட்டது. இவ்வாறு ஏழு நாட்களுக்காக சென்றவர்கள் அங்கே கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்களாக சிக்கி தவிக்கின்ற நேரம் அவர்களுக்கு உடல் நிலை பாதிப்பும் விரைவாக ஏற்படக்கூடும். ஆகவே விரைவாக அவர்களை பூமிக்கு அழைத்து வாருங்கள் என்று சொல்லி பல்வேறு தரப்பிலும் அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் நாசாவினுடைய முயற்சியின் மூலமாக ஈலோன் மஸ்கினுடைய ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தினுடைய டிராகன் விண்கலம் வெற்றிகரமாக இந்த சர்வதேச விண்வெளி நிலையத்தை சென்றடைந்தது. இந்த விண்கலத்தில் விண்வெளி வீரர்களும் சென்றிருந்தார்கள். அவர்களை கண்ட அந்த இரண்டு பேரும் சந்தோஷத்தை வெளிப்படுத்திய விதம் என்பது இப்போதும் பரவலாக பேசப்படுகிறது. அந்த காணொளிகள், அந்த புகைப்படங்களும் வைரலாகி கொண்டிருக்கின்றன. ஆகவே இந்த விண்கலம் வந்து வெற்றிகரமாக சர்வதேச விண்வெளி நிலையத்தை அடைந்த போது எப்படியாவது இந்த இரண்டு பேரும் பத்திரமாக பூமிக்கு அழைத்து வரப்படுவார்கள் என்கின்ற நம்பிக்கை எல்லோர் மத்தியிலும் வந்திருக்கிறது. ஆகவே எப்போது இவர்கள் பூமிக்கு அழைத்து வரப்படுவார்கள் என்பது தொடர்பான ஒரு தகவல் இப்போது நாசாவினுடைய பக்கம் இருந்து வெளியாகி இருக்கிறது. எதிர்வருகின்ற புதன்கிழமை இந்திய நேரப்படி அதிகாலை மூன்று இருபத்தேழு அளவிலே வந்து புளோரிடா பகுதியில் வந்து இந்த விண்கலம் தரையிறங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த இரண்டு பேரையும் வரவேற்பதற்கு உலகம் காத்திருக்கிறது. அதே நேரம் ஒரு ஏழு நாட்கள் பணிக்காக சென்று அங்கே இத்தனை காலம் அவர்கள் தங்கியிருந்ததற்கு அவர்களுக்கு பணத்தொகையும் வழங்கப்பட காத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அவர்களுடைய முயற்சி அது மட்டுமல்ல, இவ்வளவு காலம் பொறுமையோடு காத்திருந்து சர்வதேச விண்வெளி நிலையத்தில் மேலதிகமான பணிகளையும் அவர்கள் செய்திருக்கிறார்கள். நாசாவுக்கும் ஒத்துழைப்பை வழங்கியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் இரண்டு பேருக்கும் பண ரீதியாகவும் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்று சொல்லியும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஆகவே இரண்டு பேரும் வெற்றிகரமாக பூமிக்கு திரும்ப வேண்டும் என்று சொல்லி நாமும் பிரார்த்திக்கலாம்.